வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்த உருப்படியாக தெரிஞ்சுக்கணும்னு எல்லாரும் நினைப்போம். அப்படிதான் கிரகங்கள் மீது எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் அது இன்னைக்கு வரைக்கும் அந்த தேடல்களில் போய்கிட்டு தான் இருக்குது. எப்போதுமே சம்பவங்களுக்கு கிரகங்கள் காரணம் என்கின்ற ஒரு விஷயம் அந்த கோட்பாட்டிலேருந்து நான் வெளியே வர்றதே இல்லை. அமானுஷ்ய சம்பவங்களுக்கும் கிரகங்களுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை தெரிஞ்சதுக்கு பிறகுதான் ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிச்சு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒருத்தங்களுக்கு பிரசன்னம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி அந்த பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கும்போது அது என்னுடைய நண்பர் அவர்களுடைய ஒரு ஷாப்பில் வச்சு தான் அந்த பிரசன்னம் பார்க்குறேன். என்னுடைய நண்பருக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர், அவங்க உறவினர், அவங்க பேர் வசந்தி. அந்த வசந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு தான் திருமணம் பார்க்கணும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நான் எப்போதுமே எந்திரிச்ச உடனே பிரசன்னம் போட்டு பார்க்கறது உண்டு. இன்னைக்கு பிரசன்னம் முழுகும் மாந்தியோடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்குது. இது ஒரு நல்ல காரியத்தை தேடி வரவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழல் இல்லை. நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். எப்போவுமே காலத்தை நம்ம மாற்ற முடியுமா நினச்சிங்கன்னா அது முடியாது. ஆனால் நான் அன்னைக்கு முயற்சி பண்ணி பார்த்தேன். இந்த நேரத்தை தள்ளி போட விருப்பப்படல, ஒரு 2 மணி நேரம் கழிச்சு உங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னு நான் அவங்க என் நண்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரொம்ப நேரமாக வந்து காத்துக்கிட்டே இருக்காங்க. நானும் அந்த மாந்தியோடைய அந்த கணக்குகள் கடக்கட்டும், அந்த பாகைகள் கடக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த நேரத்தில் போய் பிரசன்னம் போட்டோம்னா இந்த இடத்துல மாந்தி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றது என்னுடைய அனுமானம். நானும் அதை வந்து சரி, எல்லாமே அற்புதமகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அந்த அனுகிரகம் தானே, நானும் அதை பெரிதாக நினைக்கல. சரி நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு இது ரொம்ப தைரியமாக இருந்தேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் போகிறேன். போனவொடனே அவங்களுடைய பர்த் சார்ட்டை வாங்கி வச்சுட்டு பார்த்தேன். பார்க்கும் போது எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. கோச்சார மாந்தி கோச்சார லக்னத்தை கடந்துருச்சு. ஆனால் அவங்களுடைய பிறந்த கால மாந்தி மீது கோச்சார லக்னம் உட்காந்துருக்கு. எனக்கு அது என்னடா இது, இப்போ போய் லக்னம் போட்டால் லக்னம் கரெக்டாக அவங்க பிறந்த கால மாந்தி மேலே வந்து உட்காந்துருமோ அப்படின்னு பிரசன்னம் போட்டால் கரெக்டாக சோவி போய் அந்த மாந்தி மேலேயே, பிறந்த காலம் அவங்களுடைய மாந்தி மேலேயே போய் உட்காருது. கோச்சார மாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்கு. மாந்தியோட தொடர்பை லக்னம் ரொம்ப வலுவாக இருக்கு.
அஷ்டமாதிபதியும் தொடர்பு கொள்றார். அப்போ இது நல்லதுக்கே இல்லையே அப்படின்ட்டு நான் சொன்னேன். உங்க பையனுக்கு திருமணம் பண்ணக்கூடிய யோகம் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்படியே திருமணம் பண்ணாலும் அந்த திருமண வாழ்க்கையில ஒரு நிச்சயமா ஒரு அமானுஷ்ய பாதிப்போ, இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடிய பெண் தீ குளிச்சோ இல்லை தீ காயம்பட்டோ இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா ரொம்ப மௌனமாகவே இருந்தாங்க, எதுவுமே பேசலை. இப்போ நம்ம தப்பாக சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. உடனே பக்கத்தில் ஒரு நியூஸ் பேப்பர் இருந்துச்சு. அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். அதில் மருத்துவமனையில் அனுமதி அப்படின்னு வருது. எனக்கு அங்கேயே ரீடிங்கில் சொல்லிட்டார். அப்போ நான் கேட்டேன், மருத்துவமனை யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டேன். அதுக்கும் அந்த அம்மா எதுவுமே பதில் சொல்லலை. என் நண்பரை பார்த்து நான் கேட்டேன், என்னங்க ஒன்றுக்குமே அந்த அம்மா பதில் சொல்லலை, என்னது? அவரும் ஒன்றும் புரியல ஜி, நான் கேட்குறேன் அப்படின்னு அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் தனியாக போய் பேசுகிறாங்க. ஒன்றுமே எனக்கு ஒன்றும் சரி நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். ஒரு 2-3 வாரங்கள் கழித்து அந்த அம்மா எனக்கு தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டாங்க. ஏன் இந்த மாதிரி அன்னைக்கு பார்த்தோம் இல்லைங்களா அப்படின்னு. ஆமாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான், அந்த சம்பவம் நடந்துருச்சு, அந்த சம்பவம் நடந்துருச்சு. என் மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் இல்லை, கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவனுக்கு வயது 30 ஆச்சு. ஆனால் நான் ஒரு 13-14 வயது ஒரு பையன் இருக்கக்கூடிய ஒரு மூளையோடைய ஃபங்க்ஷன் தான் இருக்கும். பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், பண்ணி வச்சுட்டேன். அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும் போது இவனே கொளுத்திட்டான் அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரி வந்து வீட்டில் அடிக்கடி தீ விபத்தை வந்தால் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆனால் இவனுக்கு இப்படித்தான் திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லலை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் சொன்னீங்க. ஆனால் எனக்கு இதுலேருந்து விடுபடுறதுக்கு எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொன்னேன், உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய முற்பிறவி, உங்கள் பையனோட முற்பிறவி ரெண்டுமே நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் போகும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேம்மா. உங்கள் வீட்டில் முன்னோர்கள் யாரோ ஒருத்தங்க மாந்திரிகம் சார்ந்த ஒரு தொழிலில் இருந்திருக்கணுங்க. இந்த மாதிரி மந்திரங்கள் மந்திரிக்கிறது இது சார்ந்த விஷயங்களை இருந்தால் தான் இந்த மாதிரி மாந்தி வந்து ரொம்ப வலுவாகவே இருக்கும் அப்படின்னு கேட்க, ஆமாங்க என்னுடைய மாமனார் வந்து இந்த மாதிரி தாயத்தெல்லாம் ரெடி பண்ணுவார், வரவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மந்திரிச்சு அனுப்புவார், அதுதான் பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் புருஷன் வந்து அதை பண்ணலை.
அதனால கூட இருக்கலாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு. ஏன்னா அந்த மாந்தியை அன்னைக்கு அந்த மாந்தி போய் ராகுவோட நட்சத்திரத்தை தான் உட்காந்துட்டு இருந்தது. இப்போ ராகுன்னு சொல்றது முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அப்போது சம்பவங்களுக்கும் அமானுஷ்யமான சில விஷயங்களுக்கும், அமானுஷ்யம்னா நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, என்னோட பார்வையில் நான் சொல்கிறேன், ஒரு கருத்தை சொல்கிறேன். திடீர் திடீர் நம்ம வாழ்க்கையில விசித்திரமான விஷயங்களை அமானுஷ்யங்களும் சொல்றாங்க, எடுத்துக்கலாம் தாராளமா. எல்லாத்துக்குமே கிரகங்களுடைய ஆளுமை இருக்கு, கிரகங்கள் இல்லாம இல்லை. ஒரு நல்லது இருந்தாலும் சரி அங்கே கிரகம் இருக்கும், ஒரு கெட்டது இருந்தாலும் அங்கே கிரகம் இருக்கும். எல்லாத்துக்குமே எல்லா சம்பவங்களுமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒன்று தான். இந்த மாந்தியை பற்றி என்னுடைய தேடலில் இந்த திருப்பூருக்கு பக்கத்தில் மாந்தியுடைய கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலுக்கு அடிக்கடி நான் போகிறது உண்டு. ஒரு விஷயத்தை மட்டும் நான் நீங்கள் பதிவு செய்ய விருப்பப்படுறேன், நான் கடமைப்பட்டிருக்கேன், விருப்பப்படுறேன். சில பிரசனங்கள் ரொம்ப மனதை பாதிக்குது. நான் அதை இங்கே ஃப்ராங்காக பேச விருப்பப்படுறேன். சில பிரசன்னங்களில் பார்க்கும்போது சிலருடைய கர்மாவை நம்ம பார்க்கும் போது மன ரீதியாக ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறேன். இந்த மாந்திரிகம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு யாராவது உங்க இப்போ நீங்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது பழகுறீங்க இல்லை போகணும் விருப்பப்பட்டால் தயவுசெய்து விட்டுடுங்க. அது நம்ம ஜென்ரேஷன், அடுத்தடுத்த ஜென்ரேஷனை கண்டிப்பாக பாதிக்காமல் போகாது. எப்போதுமே இந்த நவகிரகங்களில் சனியோடைய மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாந்தி ரொம்ப ரொம்ப பங்களிப்பாக இருக்கு. இந்த மாந்தியை பற்றியான விஷயங்களை நான் இன்னும் சில ஆராய்ச்சிகள் செய்து கொண்டு தான் இருக்கேன். மாந்தியை வச்சு ஒருத்தருக்கு பலன் சொல்லலாம். மாந்தி ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஒருத்தர் ரொம்ப செழிப்பா இருக்காங்க, ரொம்ப செல்வந்தராங்கன்னா மாந்தி அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணாம அவங்க செல்வந்தர் ஆகவே முடியாது. இந்த உபகிரகங்கள்ல இந்த மாந்தியோடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஜாதகத்துல மாந்தின்னு ஒன்று இருந்தால் பயப்படாதீங்க, அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நல்லது பண்ணா மாந்தி நம்மளுக்கு என்னைக்குமே நல்லதுதான் பண்ணும். இதுதான் என்னுடைய ஆராய்ச்சியில நான் கண்டுபிடித்த விஷயமும் பார்த்த விஷயங்களும் சரி. நடைமுறை வாழ்க்கை ஒன்று இருக்கு இல்லைங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல சிந்தனைகள் இருக்கணும். யாரையும் 10 பைசா நம்ம ஏமாற்றக்கூடாது, யாருக்கிட்டையும் நம்ம போய் பொய் சொல்லக்கூடாது, யாரையோட நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது, யாருக்கும் புறம் பேசக்கூடாது. இது எல்லாமே நம்ம கடைபிடிக்கணும். நம்ம வாழ்க்கையில மாதா பிதா குருவோடைய அனுகிரகம் இருந்தால் போதும், எந்த விதமான துஷ்ட செயல்களும் நம்ம வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு, உங்களுடைய குருநாதர்களுக்கு நீங்களா ரொம்ப மரியாதை கொடுக்க பழகுங்க. மரியாதையை நினைங்க. உங்க குருவை தினமும் நினைச்சு நமஸ்காரம் பண்ணுங்க. வீட்டுல ஒரு கிழக்கு பக்கமா நின்றுட்டு உங்க குருவை நின்றுட்டு இருக்கிற மாதிரி தினமும் அங்கே சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. அதெல்லாம் பெரிய அனுகிரகத்தை கொடுக்கும்.
சித்தருடைய ஜீவசமாதிகளுக்கு போங்க. நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடும். என்னுடைய வாழ்க்கையில் நான் இப்போ வரைக்கும் இந்த வீடியோ பதிவு செய்கிற வரைக்குமே அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை நினைக்காத ஒரு நாள் ஒரு நொடி பொழுது கிடையாதுங்க. அப்போது அவருடைய அனுகிரகம் இருந்தாவே இப்போ ஒருத்தருக்கு இப்படி தான் மேரேஜ் ஆகும், அவங்க மேரேஜ் வாழ்க்கையில் இப்படி தான் ஆகும்னு சொல்றது ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியுங்க. இந்த பொருத்தம் பார்க்குற இந்த விஷயங்கள்லாம் வந்து தேவையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். மாந்தியை வச்சு இன்னொருத்தவங்க ஜாதகத்துக்கான மாந்தியை வச்சு, அதாவது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் கூடிய மாந்தியும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் கூடிய மாந்தியை வச்சே நம்ம வந்து பொருத்தம் பார்க்கலாம். அது 100% வேலை செய்யும். இந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு பேசியிருக்க அந்த மாந்தி பகவான் தான் எனக்கு இன்னைக்கு இந்த அனுகிரகத்தை அனுமதியை கொடுத்துருக்காருன்னு நான் சொல்கிறேன். எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் மாந்தீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் கட்டாயம் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து ஒரே ஜானரா ஒரு வீடியோ பேசாம ஒரு சமயம் அமானுஷ்யமாகவும் பேசணும், ஜீவனாடி அற்புதங்களை பற்றியும் பேசணும், கிரகங்களை பற்றியும் பேசணும், ஜோதிடம் சார்ந்த சில சித்தாந்த விஷயங்களையும் பேசணும்னு சொல்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசையாக நான் இங்கே பதிவு செய்ய விருப்பப்படுறேன். இந்த மாதிரி நிறைய சம்பவங்களை சொல்லலாம். ஒவ்வொரு சம்பவங்களுமே ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இருக்குது. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் எல்லா விதமான சந்தோஷத்தை குருமார்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். வணக்கம்.